இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌட் ஆயிரும். இப்போ கூடுதலான கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க இந்த நோன்பு டைமால். இப்போ கொஞ்சம் தளம் திறப்பாங்க. நிறைய கடையில் பாருங்கள் அடைச்சி கிடக்கு. அதால தான் அந்த லைட் வெளிச்சங்கள் இல்லாமல் இருட்டி போய் கிடக்கு ஒரு மாதிரியா. தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த இடத்துல நிப்பாட்டிக்கங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கராஜ் திறந்து வச்சுட்டு நிற்காரு. நம்மளோட ப்ரோ தண்ணி வாங்க போயிருக்கான் இந்த கடையெல்லாம்.
ஆறு எண்பதில் நிற்கும். ஆறு எண்பதில் ஒரு கிழங்கு அப்போ கடை இருக்கு. அப்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்பம் வாங்க போகிறோம். இதுக்கு அடுத்து ஒரு கிழங்கடை இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம் போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ப்ரோட வீட்டில் நிற்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்துட்டோம். அதாவது காத்தான்குடி நைட் வியூ ஒரு வீடியோ எடுத்துக்கோம். நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் ஒன்று எனக்கு போயிருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ எடுப்போம், நைட் வியூ அப்படியே வீடியோ எடுத்துக்கோம். அது மட்டும் இல்லை, ஒரு ஃபேமிலிக்கு வந்து நாங்கள் ஒரு நன்றி கடன் ஒன்று பட்டிருக்கோம். அதையும் நாங்கள் எடுத்து அதை அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே யாராச்சும் கஞ்சி கொடுத்த கஞ்சி குடிக்கணும் போல இருக்குது, கஞ்சி குடிக்கணும் போல இருக்குன்ட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருந்தாலும் நிறைய நண்பர்களை பார்த்தீங்கன்னா கல்முனையில் அடுத்த சாயந்தரம் அதில் சொல்லியிருந்தாங்க. அடுத்த இன்னொரு ஆள்னா Mattakalappu சொல்லியிருந்தார், தம்பி இந்த டைமில் வேணால் கஞ்சி இல்லை நீங்கள் வாங்க தம்பி எடுத்தாருன்னு சொல்லி போயிருந்தார். இது நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கா தான் ரஜீஷ் நம்மளோட வீடியோக்கெல்லாம் வருவார். அவர் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டை சொல்லிக்காரு. அப்போ அவங்க சொல்லிக்காங்க அந்த பொடியை அதை கூட்டி வாங்க நம்ம நோன்பு பிடிப்போம்னு சொல்லி. சரியாக எங்களுக்காண்டு வெயிட் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்போ நோம்புக்கு டைம் ஆகிட்டு சரியா நாங்கள் போய் ஸ்விம்மிங் பூல் அங்கெல்லாம் போயிட்டு வர நேரமே சரியா ஒரு ஆறு பத்துக்கிட்ட ஆகிட்டு. அப்போ வரட்டான் வரட்டான்னு சொல்லி ஆறே காலுக்கு நாங்களும் சேர்ந்து நோம்பு எடுத்து நோன்பு பிடிச்சி கஞ்செல்லாம் குடிச்சு அதே போல் எங்களை சோட்டிஸ் ஆகிட்டோம். அது இதுன்னு விட இல்லை, ஒரு அவங்களோட ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரியே பார்த்துட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்மையாகவே நன்றி. கூட்டிகிட்டு போன எங்கள் நண்பன் ரஜீஷுக்கும் நன்றி.
அவன் செஞ்ச உருப்பணியாக வேலை இது மட்டும் தான் செஞ்சுக்கான்.
ஓ இதை மட்டும் தான் கொஞ்சம் இதாக செஞ்சிக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காத்தான்குடி கடற்கரையில் நிற்கும். இப்போ நம்ம கடற்கரைக்கு என்னத்துக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் கொடுத்துருந்தோம் நம்ம காத்தான்குடி அங்கே ஃபோன் ஷாப்பில் டிஸ்பிளே வர்றதுக்கு. அப்போ நோம்பு டைம் தானே, சரியாக வந்து அவங்க ஏழரைக்கு தான் வருவாங்களாம். அப்போ ஏழரைக்கு அலுப்பாக இருக்குண்டு
ஒரு லிட்டர் பாட்டில் நான் அனுப்பினேன்.
சரியா. அப்போ ஆறரைக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நோன்பு துறக்க போகணுமான்னு சொல்ல, அப்போ சரி ஓகேன்ட்டு ஏழரை போல் வர சொன்னால் இப்போ கடற்கரையிலேருந்து சிப்ஸ் கிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஃபோன் கடைக்கு தான் போகிறோம். அப்போ அதுக்கு முதலே Travel பண்ணுவோம் உண்டு, ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். அப்படி நைட் Travel எப்படி இருக்குது, அது மாதிரி நோன்பு டைம் தானே. அப்போ கூடுதலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைமில் சாப்பிட்டு நோம்புகள் அதுக்கு இருந்து அதில் வீடியோ எடுப்போம் தான். இப்போ கேமரா தூக்கிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ இடையில இப்போ வந்துட்டு பாருதில்ல. இப்போ டைம் சரியாக இப்போ ஆறு நாற்பத்தஞ்சு ஆகிட்டு. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு தண்ணி பாட்டில் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை தண்ணி உடைக்குது.
மற்ற டைமில் கடும் வெளிச்சமாக லைட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த டைமில் கடும் இருட்டாது. என்னடா ஒன்று முதல் கடும் லைட்டெல்லாம் போட்டுருந்துல்லடா. வா, என்ன இவரத்தோட சாப்பாடு கடை கடை என்ன சாப்பாடுறாது? கிலோ பிரியாணி அண்டா கடவுளே.
கிளம்புறேன், தேவையில்லை. ஒருக்கா பாட்டா ஒருக்கா தான் பாடுவாங்க.
அது அங்கே பட்ட நாங்கள் இங்கே என்ன மரியாதைன்னு தெரியல. இவரதே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ பிரியாணி இருக்குது. அங்கே ஒருக்கா பட்டுட்டோம். பட்ட பிறகு உடனே நாங்கள் அந்த கிலோ பிரியாணி கதையை கதைக்கிறதில்ல, அப்படி விட்டாச்சு அப்படியே ஃபுல்லாக. போண்டா லைட் போடலை போலடா ஃபுல்லாக. இல்லாட்டி என்ன ப்ரோ
சில்லறை கடையா பாட்டு
சில்லறை கடை தானே. என்ன நிப்பாட்டுறோம். ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிற மாதிரி தண்ணி போத்தல் ஒன்று வாங்கி எடுக்கணும் ஃபஸ்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மில்க் பால் வாங்கலாமோ போட் போட்டிருக்காங்க. தண்ணி போத்தல் தண்ணி போத்தல் ஆள் இல்லாத இடத்துக்கு என்ன டீயா தர. ஓகே, தண்ணி போத்தல் நம்ம இந்த பேக்கரியில் இருக்குமா ப்ரோ? இங்கே இல்லை, பேக்கரியிலையும் தண்ணி இல்லை. இங்கே இருக்கணும் தண்ணி போத்தல். வா, இங்கே போய் வாங்கிட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த இடத்துல நிப்பாட்டிக்கங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கராஜ் திறந்து வச்சுட்டு நிற்காரு. நம்மளோட ப்ரோ தண்ணி வாங்க போயிருக்கான் இந்த கடையெல்லாம். சரி, நம்ம கிளம்புவோம் ஃப்ரெண்டு இங்கேருந்து. இனி வாகனம் அந்த கடை ஒன்று வரும். ஏன் முன்னு ஃபுல்லாக ஹெட்லைட்டை போட்டு வரான்டா மனுஷன். யாரா அது?
கண் தெரியாம லைசன்ஸ்
ஓண்டா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து குறைவாக தானே இருக்குது. என்ன உலகம்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவங்க எல்லாரும் இப்போ சாப்பிட போயிருக்காங்க.
இப்போ வந்து இந்த நோம்பு டைம் ஆறு நாற்பத்தஞ்சாயிரம் ஆறே காலுக்கு நோம்பு பிடிப்பாங்க. இப்போ நோம்பு முடிக்கிற டைம் வந்து இப்போ சாப்பிட போயிருக்காங்க எல்லோரும். அதால தான் இந்த ரோட்டெல்லாம் இப்போ இவ்வளோ எம்டியாக இருக்குது. இல்லாட்டி இந்த ரோட்டில் நம்ம இப்படி போக இயலாது. ஏன்னா அவ்வளோ வாகனங்கள் நெரிசலாகி நெரிசலாக போய் கொண்டிருக்கும். இப்போ நமக்கு நல்லதாக போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி தான். அடுத்து வந்து நம்ம ஃபோன் கொஞ்சம் எடுக்கணும். டிஸ்பிளே போட்டாரா ஆள் வந்தாரா என்ன விளக்கன்னு தெரில, அதையும் ஒருக்கா பார்க்கணும். ஆனால் நிறைய உடுப்பு கடையில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உடுப்பு ச இது உடுப்பு இதெல்லாம் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க, விலை குறைச்சி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்தாருங்க, புதுசாக கடை திறந்துருக்காடா ஒரு இது
உண்மை பதினொன்றாம் மணிக்கு முடி
கிட்டடியில் திறந்துருக்காங்க போல். ம்
ரோட்டை பார்த்துட்டு ரோட்டை பார்த்து
புதுசாக கடையெல்லாம் திறந்துருக்காங்க. அந்த இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது கொஞ்சம் லைட்டாக போட்டாங்கன்னா சும்மா வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முன்னாடிலாம் லைட் கலகலன்னு பத்து, இப்போ லைட் எங்கே ஒன்று எங்கே அதில் பத்து இல்லை. பாடுறா இது இது என்ன ஓட்டண்டா ப்ரோ, இது போயிடுவான் அன்றைக்கு.
நான் போய் தான்
நான் நினைக்கிறேன் கூடிய விரைவில் கம்மிங் சூன் போட்டில் எழுதி வச்சுக்கோ.
அதையும் வீடியோ எடுத்து போடுறோம்.
ஓ இது என்ன ஓட்டம், ஏன் இப்படி இந்த ரேஸ் ஓட்டம்? இதெல்லாம் தேவையில்லாத ஓட்டம் இதெல்லாம். இங்கே இவரத்த சூப்பர் மார்க்கெட் வந்துருக்காங்க போல,
அது ரோட்டு போகணும்
பலூனில் வச்சு குத்தி விளையாடிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோன் கடைக்கு வந்தாச்சு. அடுத்த ஃபோனை பார்ப்போம். எல்லாம் கடையும் பூட்டு இப்போ. ஆமாம்
கூட்டுறா.
சரி, நம்மளோட கடை பூட்டி கிடக்கு. இல்லையே திறந்து கிடக்கு. நம்ம காத்தாங்குடியை ஃபுல்லாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு வருவோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌட் ஆயிரும். டேய், இந்த பேனிச்ச மரம் எப்படா ஒரு பூ பூத்து காய்க்கிறது?
அது சூட்டு டைம் இருக்கு.
ஓ இப்போ சூட்டு டைமில் இந்த சீசனில் தானே காய் வரணும்.
இல்லை இந்த வெயில் அடிக்க தோங்கல ஒழுங்கா.
அப்போ
அந்த பக்கு அடிக்கும், அனல் அடிக்கும் அந்த அந்த டைம் தான் அது.
ஆமாம் அந்த டைம் தானே
அந்த கத்தாரெல்லாம் பாரு, அந்த அந்த அனல் காற்று அடிக்கும் போது அந்த மிச்சம் காய்ச்சி பழுக்க தோங்கும்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூடுதலான கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க இந்த நோன்பு டைமால். இப்போ கொஞ்சம் தளம் திறப்பாங்க. நிறைய கடையில் பாருங்கள் அடைச்சி கிடக்கு. அதால தான் அந்த லைட் வெளிச்சங்கள் இல்லாமல் இருட்டி போய் கிடக்கு ஒரு மாதிரியா. ஆனால் இந்த ரோட்டில் லைட்டும் போடலை, ஃபுல்லாக இருட்டி கிடக்கு. இங்கே பாருங்க,
ரோட்டுக்கு லைட்டாக போகிறத விட அவனுக்கு பைக்கு லைட்டாக போகிறது.
பைக்குக்கு ஃபஸ்ட்டு அவனுக்கு பைக்குக்கு லைட்டை போட சொல்லும் போலடா ப்ரோ. இங்கே பாருங்க, டேய் ஓண்டல் ரோட்டில் லைட்டே போடலை போல. கதை முடிஞ்ச லைட்ரு எல்லாட்டிக்கும் எவ்வளோ அழகாக இருக்கிறது. இப்போ கடும் இருட்டு கட்டியாக இருக்கு. கொஞ்சம் முன்னே வியூவை காட்டு போகிற பார்ப்போம். இப்போ நம்மளோட ஃபோனில் எந்த அளவு கிளியராக தெரியுதோ தெரியல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காத்தான்குடி. இப்போ நம்ம காத்தான்குடி, நீங்கள் காத்தான்குடி எடுத்து தாண்டலை, காத்தான்குடி வியூ எடுக்கிறதுக்காகவே நம்ம இதுக்கு ஒரு ஐக்கியம் ஆயிட்டோம்.
ஓ இதுக்காலப்ப நம்ம வெட்டணும். சரி போட்டாச்சு. இதுக்குள்ள யாரு லைட்டே போடலடா. என்னது லைட்டு? இல்லை லைட்டு மட்டும் தான் போயிட்டு ஒரு இல்லையே கனெக்ஷன் இங்கே எப்படி இதாகிட்டு போல. இப்போ இனி தான் போடுவாங்க போல லைட்டு. லைட்டே காணல. இல்லாட்டி இப்படி ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும். இப்போ ஏனோ தானன்ற மாதிரி கிடக்கு. இங்கே பாருங்க, இன்றைக்கு தான் நான் முத முதல்ல இங்கே லைட் இல்லாமல் இப்படி பார்க்கணும். எல்லா லைட்டும் ஆஃப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்னலுக்கிட்ட வந்துட்டோம். சிக்னலுக்கு நமக்கு ஒரு நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டோம் சிக்னலுக்கு பக்கத்தில். நம்மளோட ஃபோன் கடை திறந்துக்காரன் பார்ப்போம். இல்லாட்டி அடுத்து அங்கால வச்சு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வருவான். அப்படியே போமா. பச்சை லைட் பத்துது, அதுக்குள்ள போகணும். இங்கே அங்கே ஒருத்தன் குறுக்கால கொண்டு போட்டு நிற்காம பாருங்க. அவனில் போட்டு போஸ்ட் அடிச்சு ஃபைன் எங்கே அவங்க போட்டேன்னு தெரியும். எங்கே எங்கே வானத்தை எப்படி போடணும்னு தெரியாம அங்கால இங்கே மாறி போட்டு வச்சுக்காங்க. இந்த வா இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வானம் கூடுது கலகலண்டு. என்னடா இப்போ அந்த நோம்பு டைம் முடிஞ்சு எல்லோரும் இப்போ வந்துன்னு இருக்காங்க. இப்போ சாப்பிட போட்டு வார டைம் தானே. இப்போ இது இன்னொரு ரோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரோட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலான கடைகள் எல்லாம் இருக்கும். அந்த ரோட்டுக்கு நம்ம போவோம் அப்படியே. இதுதான் நைட்டில் எப்படி காத்தான்குடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா கல் மரு கல்முனை டு சாய்ந்த மருது நைட் Travel பண்ணி வீடியோ போடுங்கன்ட்டு. கண்டிப்பாக நான் அடுத்து போடுறேன். நம்ம சேனலுக்கு போய் நான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஆ போடாப்பா, ஆள் இல்லாத இடத்துல என்னது கோன் இது? இவ்வளோ இடைவெளி வசதி கிடக்குதா ப்ரோ, அதுக்குள்ளேயும் கோன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த வார இதெல்லாம் வெட்ட போகிறோம். இப்போ இதாக சரியான க்ரௌடாக இருக்கிற ரோட்டு இது. இப்போ எப்படி இருக்குன்னு பா பகலில் போவே இல்லை. அது இங்கே இருங்க, இதெல்லாம் மரக்கறி கடை.
இந்த மரக்கறி கடையில் ஐயா ஒன்று ஐயா ஐயாட குசும்பா பார்த்தியா போட பார்த்தாரு நம்மளை மொத்தமாக கொண்டு போயிட்டு.
ஐயா அந்த இது வாய்க்கு இந்த இது போயிடுறாங்க வீட்டு
ஒரு தும்பி மூட்டாஸ் வண்டி நமக்கு தேவை வந்துடும். தும்பி வண்டி உண்டு ஐயா கொண்டு போயிருப்பான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி எடுத்தோடு.
துணி உண்டா வச்சுக்கிறதுக்கா?
ஓ தேவைப்படுது இந்த வச்சிருக்கேன் ஐயா வண்டியும் சேர்த்து தூக்கிட்டு போனாரு அப்படியே வாங்க ஐயான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு முன்னுக்கு ஒரு பள்ளி வாசல் வருது நினைக்கிறேன். வியூவை பாருங்க, லைட் வெளிச்சத்தை பாருங்க, நல்லா இருக்குமையாவே. நிறைய கடைகள் வந்து பூட்டி பூட்டியே கிடக்கு. திறப்பாங்களா என்னன்னு தெரில. டைம் சாப்பிட்டு போட்டு நீ ஆறுதலாக வந்து திறக்காங்க தெரில. ஃபுல்லாக இங்கே அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மரக்கறி கடைகள் இருக்குது தானே, இங்கே வந்து கூடுதலாக இருக்குது மரக்கறி கடைகள். ஆட்டோக்காரனை போல இல்லை, அந்த வடிக்காரன் தான் கொண்டு வந்து ஆள் கொண்டு வந்து பூத்தி வச்சுக்காரு. இதை விடுறா ப்ரோ அப்படியே வடிவா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் எல்லோரும் தொழுவி தொழிட்டு போகிறாங்க போல். இல்லை கடற்கரையில் இருந்த பாட்டி முழு பேரும் வட்டக்கரை வராங்க. நான் சொன்னேன் தானே இனி வாகனம் ஓடுறது கஷ்டம். ஃபுல்லாக நெரிசலாக இருக்கும் பாருங்களேன். இப்போ ஓடையில் என்ன இங்கே பார்க்க அந்த வாகனம் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இட வசதி காணாது. அதான் மெயின் பிரச்சனையே. யாருங்க பகல் ஒரு நாளைக்கு இந்த இடத்துக்கு நான் வாரேன், உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. நான் துப்புரா நம்ம இதுக்கால வரவே முடியாது, அவ்வளோ கஷ்டமான கடும் நெரிசலாக இருக்குது. நான் அவருக்கு வந்து அனுபவப்பட்டேன்னா நூற்றி ஐம்பது ரூபா வாங்க பாருறியா ப்ரோ. மில்க் ஷேக்கெல்லாம் ஐஸ்கிரீம்லாம் கிடக்கு. இங்கெல்லாம் இருட்டாக இருக்குது. என்ன மாதிரி வீடியோ கிளியராக இருக்கா ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, எந்த அளவு தெரியுது தெரில. நம்ம ஆள் வாரத்துக்கு ஏழு ஆகும்னு சொல்லிட்டாரு. ஏழு மணி ஆகிட்டு எத்தனை மணி வந்து சேர்றாதோ தெரில. ஆஷிக் மோட்டார்ஸ் சிவார் சங்கத்தை.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா ஆரையம்பதியில் நிற்கும். ஆரையம்பதியில் ஒருத்தர் நாங்கள் அப்ப கடையில் நிற்கும். ஒருத்தர் அப்பம் கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்பம் வாங்க போகிறோம். இவ்விடத்தே ஒரு கிழங்கடை இருக்குது.
அப்பம் கிடைக்காதா? அப்போ என்ன செய்ய வீட்டு போயா? இடையில எங்கடா
அங்கே எங்கே சின்ன போகிறேன். அதுக்கு அப்போ அதுக்கு அடுத்த கடையில் கிடையாது.
இல்லை, வீட்டை போவோம் அப்படியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்பம் வாங்கிட்டு பார்த்தோம், வாங்க முடியல.
அடுத்து நிற்கிற இல்லை, அப்புறம் லைனில் நிற்கிறாரு கொடுத்து ஆம்பளை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.